வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் பருப்பு சாப்பாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மிளகாய் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். ஊற வச்ச அவரை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, அதுக்கு பாதியாக பருப்பு சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். காஞ்சதும் அது கூட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட எடுத்து வச்சுருக்க ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்குறக்காக தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு அது கூட ஊற வச்சு எடுத்திருக்க அவரையை சேர்த்துக்கலாம்.
அவரை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அதில் பாதி பருப்பு சேர்த்துருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பருப்பு அரிசி உள்ளே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு செய்கிறனால வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும் போதும். உப்பு மட்டும் சரி பார்த்துக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.